நெல்லை திரையரங்கில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட திரையரங்கை பார்வையிட சென்ற இந்து முன்னணி அமைப்பினரை போலீசார் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நெல்லை மேலப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் திரையரங்கில் இன்று அதிகாலை மர்ம நபர்கள் இருவர் பெட்ரோல் குண்டு வீசி தப்பி சென்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் 3 பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதாகவும் இருவர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாகவும் கண்டறியப்பட்டு பல்வேறு கோணங்களில் விசாரணை நடந்து வருகிறது. இந்நிலையில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட திரையரங்கை பார்வையிட இந்து முன்னணி மாநில துணைத் தலைவர் TB Jayakumar தலைமையில் இந்து முன்னணி அமைப்பினர் வருகை தந்தனர். இந்த நிலையில் போலீசார் திரையரங்கில் விசாரணை நடப்பதாக கூறி இந்து முன்னணியினர் தடுத்து நிறுத்தினர். இதனை கண்டித்து VP Jayakumar தலைமையில் திடீரென ஆர்ப்பாட்டத்தில் இந்து முன்னணியினர் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் முன் அனுமதி பெறாமல் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைக்கு வழிவகுக்கும் வகையில் செயல்பட்டதாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்து முன்னணியினர் அனைவரையும் கைது செய்தனர். இதனால் போலீசாருக்கும் இந்து முன்னணியினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.